வணக்கம். இன்னைக்கு சனிக்கிழமை. சனிக்கிழமைனாலே நமக்கு வந்து கொஸ்டின்ஸ் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுப்போம் Karpathu ஐஏஎஸ்ல. இன்னைக்கு நீங்க பார்க்க போறது நம்ம இலவச டெஸ்ட் பேட்ச்ல, அதாவது எஃப்னா ஃப்ரீ செவன் எயிட் சிக்ஸ் இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான சீரீஸ் நாங்கள் வச்சிருக்கோம். ஸோ வினா தொகுப்பு எண்ணில் குரூப் டூக்கான இந்த பேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு புதிய மற்றும் பழைய seventh old and new test one. நம்ம ஏற்கனவே sorry test two test two போடணும், டெஸ்ட் ஒன் போட்டேன், மாற்ற சொல்லிடுறேன். டெஸ்ட் டூ ஏற்கனவே வந்து சிக்ஸ்த்து பார்த்துட்டோம். நம்ம sixth old and new test one பார்த்தோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் டூ வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் நம்ம பார்க்குறோம். ஸோ கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து நாங்கள் ஆல்ரெடி நம்ம குரூப்பை தாண்டி ஒரு சில ஸ்டூடெண்ட் கிட்ட உண்மையிலே கேட்டோம், இந்த கொஸ்டின் எல்லாம் கொடுத்துட்டு கேட்டோம். ஸோ காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நம்மளுடைய சகா மாணவர்கள்னு இருப்பாங்களா, அவங்க கிட்ட கேட்டோம். கேட்கும் போது சார் கொஸ்டின்ஸ் எல்லாம் தாறுமாறா இருக்கு சார், இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் எங்க இருந்து சார் எடுத்தீங்க? இந்த கேள்விகள் எல்லாமே முழுக்க முழுக்க இந்த புக்கை தாண்டி நாங்கள் எடுக்கவே இல்லை. செவன்த் ஓல்ட் அண்ட் நியூ தாண்டி எடுக்கவே இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா இந்த இந்த புக்கு செவன்த் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஓல்டு புக்கு, இந்த இந்த மாதிரி புக்கை தாண்டி நாங்கள் எடுக்கவே இல்லை. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து sixth standard old new test one. So இது வந்து நேற்று நம்ம கொடுத்தது எட்டாம் தேதி எட்டு ஆகஸ்ட் கொடுத்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டினை பார்த்துட்டு சார் இந்த கேள்வினால என்ன நாங்கள் நிறைய படிக்க வேண்டியதா இருக்கு சார், நிறைய கேர்லெஸ் மிஸ்டேக் விட்டது இப்பதான் சார் எங்களுக்கு தெரிய வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஸோ இப்படி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, வாட்ஸ்அப்பா இருக்கட்டும் டெலிகிராமா இருக்கட்டும். ஒரு இரநூறு கொஸ்டின் கொடுக்குறோம். இந்த இரநூறு கொஸ்டினை நீங்க படிச்சீங்கனாலே போதும், உங்களால நிறைய மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ இந்த இரநூறு கொஸ்டினை வந்து நீங்க ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்குள்ள முடிக்க ட்ரை பண்ணுங்க. மொதல் மூணு மணி நேரம் படிங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களால முடியல அப்படிங்கும் போது ஆஹ் ரெண்டரை மணி நேரம், அதாவது முடியுது அப்படிங்கும் போது ரெண்டரை மணி நேரத்துக்குள்ள ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது ஃபர்ஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்றவங்க, ஃபர்ஸ்ட் டைம் எழுதுறவங்க மூணு மணி நேரம் வரைக்கும் எழுதுங்கப்பா இந்த டெஸ்ட்டை, இரநூறு கொஸ்டினை. இல்லை உங்களுக்கு ப்ராக்டிஸ் இருக்கு அப்படின்னா ரெண்டரை மணி நேரத்துல முடிக்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா எல்லாமே கொஸ்டின் பாருங்க, அப்படியே ஆஹ் என்ன சொல்ல, கூற்று காரணம் மேட்ச் the following, அப்படியே TNPSC TNPSC யை காப்பி அடிக்க அடிக்கு அடிக்கிறதா அப்படின்னு கூட டைட்டில் வைக்கலாம். அந்த மாதிரி நாங்கள் கொடுத்துருக்கோம். இதை பயன்படுத்திக்கோங்க, இது இலவசம் தான். இதனுடைய ஆன்சர் கீயும் நான் வந்து கொடுத்துருவேன், அதையும் நீங்க வந்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ உங்களுக்கு தேவையானதை வழங்கி கொண்டிருக்கிறோம். நேற்று நைட்ல இருந்து ஃபுல்லா இதை வந்து கொஸ்டின் ரெடி பண்ணி நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத மாணவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Karpathu IAS சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அந்த பெல் ஐக்கான்ல ஆல் அப்படிங்கிறத நீங்க கிளிக் பண்ணுங்க.
வேற வந்து நம்ம இந்த கொஸ்டின் பேப்பர்லாம் எங்க சார் இருக்கு அப்படின்னு கேட்டா Karpathu IAS டெலிகிராம்ல இருக்கு. இந்த Karpathu IAS டெலிகிராம்ல இது எல்லாமே நாங்க வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதையும் பயன்படுத்திக்கோங்க. வேற என்னங்க இருக்கு? கொஸ்டின் பேப்பர் கொடுத்தாச்சு, புக்கு என்ன படிக்கணும்னு கொடுத்தாச்சு, புக்கு மெட்டீரியல் கொடுத்துருக்கேன்ப்பா, புக்கும் கொடுத்தாச்சு, கொஸ்டின் பேப்பரும் கொடுத்தாச்சு. இதுக்கு மேல என்ன வேணும்? படிங்க, நல்ல மார்க் எடுங்க, சமுதாயத்துக்கு நல்ல அரசு ஊழியராக மாறுங்க. நன்றி, வணக்கம்.